Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
Actually first video upload பண்ணதுக்கு அப்புறம் டெய்லி ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணலான்னு கேட்டால் நோ. அதுக்கு first of all sorry guys. அதுக்கு பலப்பட்ட ரீசன் நீக்குது. அந்த டைம் உங்களோட வியூஸ் இந்த மாதிரி சப்போர்ட்லாம் கிடைக்கல. அதுக்கப்புறம் கிடைச்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா ஒரு ஒர்க் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரகிள்க்கு போயிட்டு மாட்டிக்கிட்டேன். ஓகே, அதுலேருந்து வெளியே வந்து ஓகே புதுசாக திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தா மறுபடி ட்ராப் ஆகிட்டு இல்லை முடியலை, ஃபுல் அப்செட் முடிக்கே போயிட்டேன். பட் அவங்களோட கமெண்ட்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் கமெண்ட் பண்ணுறீங்களே, ஸோ அந்த கமெண்ட்டுக்காகச்சும் பண்ணணும்னு தோணுது. ஸோ புதுசாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமேன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி நம்ம ரெகுலராக பார்க்குற ட்ராமாக்கு தானே, அது ஒன் டே வந்தால் நெக்ஸ்ட் டே இன்னொரு ட்ராமா. என்கிட்ட ஒரு டென் ட்ராமாஸ் கலெக்ஷன் இருக்குது சூப்பர் நேச்சுரல். ஸோ நம்ம ரெகுலராக பார்க்குறது ஒன் டே போட்டால் நெக்ஸ்ட் டே அந்த கலெக்ஷன்லேருந்து ஒரு ட்ராமா. ரெகுலராக பார்க்குறத ஒன் டே பார்த்தா நெக்ஸ்ட் டே நம்மளோட கலெக்ஷனுக்கு ஒன்று போட்போம். அடுத்து ரெகுலராக பார்க்குறத பார்ப்போம். டென் ட்ராமாஸ் இருக்குது தானே, அந்த டென் ட்ராமாஸும் கண்டினியூவாக ஒன் பை ஒன்னாக பார்த்ததுக்கப்புறம் அதில் இந்த நெக்ஸ்ட் மந்த் எதுக்கு ஹை வியூஸ் வருதோ அது நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ரெகுலராக பார்க்குறதோட சேர்த்து பார்ப்போம். ஓகே கைஸ், இது வரைக்கும் நீங்கள் தந்த சப்போர்ட்காக ரொம்ப ரொம்ப thanks. நீயும் அந்த சப்போர்ட்டை தருவீங்கன்னு ட்ரஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறேன். இனியும் அந்த சப்போர்ட்டை தருவீங்கன்னு ட்ரஸ்ட் பண்ணி கண்டினியூ பண்ணுறேன். ஒரு பக்கம் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை. இந்த நேரத்தில் சாய்மாட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரணுமா? எல்லா ப்ராப்ளமும் ஒரே டைம்ல வருது. ஒரு ப்ராப்ளம் விட்டு ஒரு ப்ராப்ளம் வந்தால் தான் என்னவா? ஏய் எழுந்துரு, உன்னைத்தான் எழுந்துருன்னு சொன்னேன். இதுக்கு மேல நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. ஆமா என்ன உனக்கு இங்க இருக்கக்கூடிய தகுதியும் இல்லை. ஆமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவங்கள எதுக்கு வெளியே போக சொல்றீங்க? உனக்கு எதுவும் தெரியாது, வாய மூடு. குழந்தை எங்கேருந்து கூட்டிட்டு உள்ள போய்த்துருங்க. ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு சொல்லுங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். தேவையில்லாத விஷயத்துல தலையிடுறது கொஞ்சம் கூட நல்லதில்ல. இங்க பாரு, நீங்க இருக்கிற வரைக்கும் குழப்பம்தான். சித்தி என்ன பண்ணாங்கன்னு நீங்க கூட்டிட்டு போறீங்க? பாட்டி தயவு செஞ்சு அவங்கள விட்டுருங்க. அம்மா என் கையை விடுங்கம்மா. என்ன பண்றீங்கம்மா? கையை விடுங்க. ஃபர்வீன் என்ன பண்ற? ஃபர்வீன் அம்மா அம்மா என்ன செய்றீங்க? நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. ஆ ப்ளீஸ் இங்கே பாருங்க, தயவு செஞ்சு டோரை ஓப்பன் பண்ணுங்க. ஃபர்வீன் என்ன பண்ணிக்கிட்டீங்க? நாரு கதவு டோரக்க ஒரு அம்மா அதை மட்டும் என்ன செய்ய சொல்லாங்க. ஏன் அவளை வெளியே தள்ளி கதவை பூட்டினீங்க? என் பிள்ளையோட உயிரை காப்பாற்றி ஆகணும். நான் எத்தனை தடவை உங்க எல்லார்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டேன், நீங்க காது கொடுத்து கேட்கறதாவே இல்லை. அந்த பொண்ணு அயானாவே இல்லை. ரோஷினி அயானா இல்லைன்னா வேற யாரு தான் அயானா? அதா அதா வீட்டில் இருந்துட்டா இப்போ கொஞ்சம் முன்னாடி கோல் வந்தது. அதுக்கு முன்னாடி தான் என்கிட்ட பேசினா. அம்மாண்ட உயிரை காப்பாற்றணும்னா அதுக்கு அயானோட உயிரை கொடுத்தா தான் உண்டுன்னு சொன்னேன். அதுக்கு அந்த பொண்ணு அவட ரூம்ல சூசைட் பண்ணிக்கிட்டாளாம். ஆமா அம்மன் அந்த சூரிய காட்டுக்குள்ள ரோஷினி எதுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லுங்க. இன்னைக்கு இவ்வளோ ப்ராப்ளம்க்கும் அவ தான் ரீசன். இதை நீங்க யாரும் ஒத்துக்கவும் மாட்டேங்கிங்க. அவளுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீனே இமேஜினேஷன் பண்ணிக்காத. நான் ஒன்றும் இமேஜினேஷன் பண்ணல, நான் என் மனசுல பட்டதை தான் சொல்றேன். நீ நீங்க ஆல்ரெடி ராக் செண்ட வலையில சிக்கிக்கிங்க. இப்போ எல்லாரும் சிக்கிறதுக்கு தான் இப்படி செய்றீங்களா? நீ கண்டதையும் உளறிக்கிட்டு ஃபர்வீன், ஓரமா ஒதுங்கி போ. முடியாது. கதவை திறக்க விடு. முடியாது. அணி நகருங்க. அம்மா வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. வணக்கங்க. நீங்க யாரை பார்க்கணும்? பேபி, இவங்க சைமாவோட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. ஓ சாரி, நான் மறந்து போயிட்டேன். நீங்க எல்லாரும் ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. ரோஷினி, உங்ககிட்ட இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் பேசத்தான் வந்திருக்கோம். என்னன்னு சொல்லுங்க. மேடம், ரோஷினி மேடம் ஃபோனை விக்கி வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஏன் ரோஷினி ஃபோன் எடுக்க மாட்டேங்கா? வந்து உங்களுக்கே நல்லா தெரியும், போன மாதம் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. ம் ஆக்சுவலாக நாங்கள் நெக்ஸ்ட் இயர் தான் வெட்டிங் வச்சுக்கலான்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஆனால் அப்பாவுக்கு திடீர்னு இப்படி ஆனதால் நெக்ஸ்ட் வீக்கே வெட்டிங்கை வச்சுட்டா நல்லா இருக்கும்னு சொன்னார். நெக்ஸ்ட் வீக்லேயேவா? ரோஷினி எங்கே போனா இவ? அது வந்து அமன் கிட்ட இது விஷயமா பேசிட்டே சொல்லலான்னு பார்க்குறேன். அதோ அமன் வந்துட்டாரு. ஹலோ பாட்டி, ரோஷினி உன்கிட்ட பேச தான் வந்துட்டாங்க. வா வந்து உட்காரு. ரோஷினி, திடீர்னு வந்துட்ட, வர போறேன்னு எதுவும் சொல்லவும் இல்லையே. ஃபோனு பர்ஸு கையில் பேக்கு எதுவுமே இல்லை. அது சரி, நீ என்ன தனியாவா வந்த? மாப்பிள்ளை வரலையா என்ன? ஏதாச்சும் ப்ராப்ளமா என்ன? இல்லை இல்லைம்மா, எனக்கு உங்க ஞாபகமாகவே இருந்தது, அதான் வந்துட்டேன். வந்த வேலை இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு நான் நினைக்கவே இல்லை. திடீர்னு வெட்டிங் தான் எல்லாருக்கும் கஷ்டம் தானே. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆண்டவ புண்ணியத்தில் அவங்க அப்பா ஃபாஸ்ட்டாக ரிகவர் ஆகிடுவார். இப்போ அவட ஆசையை நிறைவேற்றுறது தான் நம்மளோட வேலை. அவங்க எப்பவும் அவங்க குழந்தைங்க அவங்க கண்ணு முன்னாடி நல்லா கொண்டு நினைப்பாங்க. ஆமாங்க, ஓகே, நாங்கள் வரோங்க. ஆ வாங்க. ஆ வரோம். ஆ எல்லாம் என்னடி நினச்சிட்டு இருக்காங்க? வேணும்னா வந்து கெஞ்சுவாங்க, வேணும்னா ஒரேடியாக தூக்கி போட்டுருவாங்களாமா? அதுக்கு ஒரு ப்ராப்ளம்னு எவ்வளோ கெஞ்சிட்டு உன் வீட்டுக்கு வந்திருந்தாரு. அவட அம்மா ஒன்னால தான் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் பேசாத வாரா, நான் பெருசா ஒன்றும் செய்யலையே. அவங்க ஏதோ கோவத்துல என்ன பிடிச்சி வெளியே தந்தாங்க. அந்த நேரத்துல நான் கதவு கடையில கை வச்சுட்டேன். போதுண்டி, நீ நல்லவளாயிரு, அதுக்குன்னு ரொம்ப நல்லவளா காட்டிக்கிறாத. உன்னை இந்த கேரக்டரு ஒரு நாளைக்கு உனக்கு ப்ராப்ளமா வந்து நிற்கும் பாரு. இந்த வேர்ல்டுலேயே உன்ன மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. நேற்று வர உங்க அம்மா செஞ்ச கேக்கையும் மறைச்சிட்டு இருந்த, இன்னைக்கு வேற ஒருத்தர் செய்யற கேக்கையும் மறைச்சிட்டீங்க. கேக்குன்னா என்ன? அதான் கரிச்சு கொட்டுறது. இங்க பாரு ரோஷினி, அந்த மனுஷன் உன்கிட்ட நல்லா தானே பிஹேவ் பண்றாரு, நீ அதை புரிஞ்சு நடந்துக்க மாட்ற. I am sorry Roshini, I am sorry. நான் உன் கூடவே கிஃப்ட் கொடுக்க வந்து நான் புரிஞ்சுக்காமலாம் இல்லை, என் மனசுல நார்மல் கன்சல்ட் தான். நல்லா இருக்குடி, நீ நார்மல் கன்சல்ட் சொல்லுவ, நான் நம்பணுமா? உன் ஃபேஸே சொல்லுதே. அவட பேர் எடுத்த உடனே உன் ஃபேஸ்ல இவ்வளோ மலர்ச்சியா? சமோசாவை பார்த்து நான் மலர்ற மாதிரி. ம் ஆ ஒன்று அடிச்சு என் கை வலிக்குது. ஃபர்ஸ்ட் நான் செய்கிற பிஸ்கட்டே சாப்பிட்டு அதுக்கு பிறகு சமோசா கனவு கண்டுடலாம். அது ஓகே, உங்க மாமியார் எதுக்கு உன்னை அந்த வீட்டுல இருந்து வெட்டினாங்க? பாட்டி, ரோஷினி எங்க? சித்தப்பா, சித்தி. குட்டியை உள்ள கூட்டிட்டு போங்க. என்ன பண்ணிருக்கீங்க? இவ தான் உங்க புள்ளையோட உயிரை காப்பாத்திக்கா. அவளை வெளியே அனுப்பிக்கீங்க.
நீங்கள் கூட அடுத்து சொல்லலை. நீங்கள் ஏன் பேசாமல் இருக்கீங்க? நான் செஞ்சது எல்லாமே கரெக்டா? கரெக்டா? அவ உங்க எல்லாரையும் எந்த அளவுக்கு மயக்கி வச்சுக்கான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அமன், அவ அன்றையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவ உன்னை சீட் பண்ணிக்கிட்டா நீ அதையும் நம்பிக்கிட்டீங்க. அவ உண்மையிலேயே நல்லவே இல்லை. இன்னைக்கு இல்லைனாலும் சரி அமன், என்னைக்காவது நீ புரிஞ்சுக்குவ. அவளுக்கு பணத்தை தவிர வேற எதுவும் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு உங்க எல்லாருக்கும் கூடிய சீக்கிரம் தெரிய வரும். அவ கேட்டகரியில் இருக்கிறவங்கெல்லாம் வசதிக்காகவும் சான்ஸுக்காகவும் என்ன வேணாலும் செய்வாங்க. அவன் நெருங்கி வர்றது உனக்கு இருக்கிற பணத்துக்காகத்தான், உன் மேல அன்பு காட்டுறதுக்காக இல்லை. எதுக்காக நீங்கள் இவ்வளோ பேசணும்? ஏன்னா நீங்கள் யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. ஒன் வீக்கில் வெட்டிங் நடக்க போகுது. வாரவங்கெல்லாம் நல்ல ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அவங்க இங்கே வார டைம் அவ இங்கே ஈக்கக்கூடாது. கண்ணு கெட்டினதுக்கு அப்புறம் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ண பார்க்குறீங்க. எனக்கும் ரோஷினிக்கும் மேரேஜ் ஆகிட்டு, அதுக்கு எதை நீ மேரேஜ்னு சொல்றியோ அதை பிரேக் பண்ணவும் முடியும். நான் ரோஷினியை கூட்டிகிட்டு வர போகிறேன். ம் நில்லமன், அவளை நீ இங்கே கூட்டிகிட்டு வரக்கூடாது. உன் அம்மாவோட பேச்சை நீ கேட்பியா மாட்டியா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவர் என்ன கூட்டிகிட்டு போக வருவாருன்னு தோணலை. அது மட்டும் இல்லாமல் அவர் அவர் அம்மா மேலே ரொம்ப பாசம் வச்சுக்காரு. அவங்களுக்கு என்னவோ என்னை பார்த்தாலே பிடிக்கல. அவர் தான் என்னை பார்த்த ஃபர்ஸ்ட் டேயே சொல்லிட்டாரு, என்ன மாதிரி ஒருத்தியெல்லாம் லைஃப்பில் அக்செப்ட் பண்ணவே இயலாதுன்னு. என் லைஃப் அவ்வளோதான். இதுக்கப்புறம் யாரும் என்ன பேசினாலும் எனக்கு எதுவும் ஆகாது. அதை விடுடி. நீ யாரை தான் சொன்னாலும் சரி, என்னை யாரும் சாதகமாக யூஸ் பண்ணலை. உன்னை யூஸ் பண்ணலைன்னு நீ தாண்டி சொல்கிற. நீ சொல்கிறது சரின்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் செக் எப்படி வந்துட்டு? எந்த ஃபிஃப்டி ஒன் லேக்ஸை சொல்கிற? ரோஷினி, அமன் உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது. சமீர் இதை தான் சொல்லி காமிச்சாரு. அவன் வந்தான்னா சொல்லு, அவளை மேரேஜ் பண்ணிக்க வேண்டியவனோ அவளுக்கு கிடைக்க வேண்டிய ஃபிஃப்டி ஒன் லேக்ஸோ அவளுக்கு என்றைக்குமே கிடைக்காதுன்னு சொல்லு. இங்கே எதுவுமே இல்லைன்னா எதுக்காக அந்த வார்த்தையை சொல்லி காட்டணும்? இந்த செகண்ட் வரைக்கும் இதை பற்றி எனக்கு தெரியாது. இதை பற்றி யாரும் எனக்கு சொல்லவும் இல்லை ஃபரா. அப்படின்னா இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
ரோஷினியோட ஃபோன் ஏன் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு? சுண்ணாம்பெல்லாம் எப்போ கூட நல்லாவே இல்லை. அம்மா, சமீர்கிட்டேருந்து ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் செக்கை நீங்கள் கை நீட்டி வாங்குனீங்களா? ஆ ஆ நீங்கள் சமீர்கிட்டேருந்து ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் செக்கை வாங்குனீங்களா? அவங்க தந்தால் நான் என்ன செய்வேன்? நானும் அவங்க கிட்ட கேட்டேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னு இவ்வளோ டென்ஷன் ஆயிக்க? நீங்களா பேசுவீங்க? எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும் எதுக்காக அவங்க பணம் கொடுத்தாங்க. ஆ அட கடவுளே, என்ன குறை சொல்கிறாளே இவ. ஆமா, டாபிக்கை மாத்தாதீங்க. அவர் எதுக்காக பணம் கொடுத்தாரு? சமீர் ஆல்ரெடி மேரேஜ் ஆனவருங்கிறத மறைக்கிறதுக்கு தான் ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் செக் கொடுத்தாரு. சமீர் ஆல்ரெடி மேரேஜ் ஆனவருங்கிறத மறைக்கிறதுக்கு தான் ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் செக் கொடுத்தாரு. டைம் வரும்போது இந்த விஷயத்த சொல்லலான்னு இல்லை. நான் என்ன பண்ணாலும் உன் நன்மைக்கு தான் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா? இது நன்மையே இல்லை. அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பண்ணிக்கிங்க. நான் அதை எந்த சந்தர்ப்பத்திலையும் அதை நான் தப்பாகவே எடுத்துக்கல. என் அம்மா தான் உலகம்னு நினச்சி வாழ்ந்துட்டீங்க. வாத்மா ஆண்டி நீங்கள் பேரசக்காரின்னு சொன்னாங்க. அதுக்காக அவங்களோட ஸ்கூட்டி உடைச்சேன். என் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மணி மைண்டட்னு சொன்னாங்க. அதுக்காக அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணேன். ஃபரா தவிர தவிர ரெண்டு பேரும் அவங்களுக்காக எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டேன். ஆனால் நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணிட்டீங்க. இல்லைம்மா, நம்ம சுற்றி என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும். எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்க. நடந்ததை புரிஞ்சுக்கவே டைம் இல்லை. நல்ல வேளை எதுவுமே நடக்கலையே. உனக்கும் அவனுக்கும் மேரேஜ் ஆகிட்டே. அது மேரேஜ்னு சொல்லாங்க, அது பிஸ்னஸ். அண்டையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்ததில்ல, பணத்துக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்கீங்க. உங்களை காப்பாற்றுன்ற ஒரே ரீசனுக்காகத்தான் நான் செக்கை வாங்கிட்டு மேரேஜ் பண்ணிட்டேன். அது உங்களுக்காக. உங்களோட பொண்ணோட வெட்டிங்கில் நல்ல லைஃப் கிடைச்சதுன்னு பார்க்கல. உங்களுக்கு தேவை அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் அந்த பிளாங்க் செக் மட்டும்தான். கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அந்த பிளாங்க் செக்கை வச்சுட்டு சந்தோஷமாயிருங்க. உங்கள் பொண்ணை மேரேஜ் பண்ணவன் உங்கள் பொண்ணை வச்சு நல்லா வாழ்வான்னு நினைக்காதீங்க. So congratulations. என்னால் இதை நம்பவே முடியலை. நான் அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு எதுக்கு அவரை ஞாபகமாகவே இருக்கி? என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை. Stop it Roshini. First அவளை பற்றி நினைக்கிறதுன்னு நிறுத்து. மாப்பிள்ள.